வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். திரௌபதி டூ படத்தில் பாடகி சின்மயி அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அது கூட தப்பு தான். ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தம் வேறு, என்னுடைய சித்தாந்தம் வேறு. அதனால் அந்த படத்தில் பாட்டு பாடினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு அறிவிப்பை பாடகி சின்மயி அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு நிறைய விமர்சனங்கள், கண்டனங்கள், நிறைய எமோஷன்ஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துட்டு வரோம். எவ்வளவோ இயக்குனர்கள் இருக்க இயக்குனர் பேரரசு மிக தைரியமாக முன் வந்து அவர் வந்து ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போவும் ஒன்றும் கெட்டு போல பாடகி சின்மயி அவர்களே, நீங்கள் பாட்டு பாடிருக்கீங்க, அதுக்கான ஒரு சம்பளம் வாங்கியிருக்கீங்க, அந்த சம்பளத்தை திருப்பி கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா வேற ஒரு பாடகியை வச்சு அந்த பாட்டை வந்து இயக்குனர் பாடிக்குவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொள்கை தான் முக்கியமே தவிர பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு ரொம்ப சிறப்பான நெத்தியடியான ஒரு பதிலை இயக்குனர் பேரரசு அளித்துள்ளார். அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு பெரிய நன்றியை சொல்கிறேன். ஏன்னா எவ்வளவோ இயக்குனர்கள் இருக்கிறாங்க, இந்த அம்மா பண்ணது தவறு அப்படின்னு தெரியும், தெரிஞ்சு கூட அவங்க எல்லாமே வந்து ரொம்ப கள்ள மௌனத்தில் தான் இருக்காங்க. ஒரு தப்புனா அதை முன் வந்து அது தப்பு அப்படின்னு தைரியமாக பொது வெளியில் பேசுறதுக்கு ஒரு தில்லு வேணும், அதுக்கு வந்து ஒரு யோக்கியம் வேணும். அந்த வகையில் இயக்குனர் பேரரசு அவர்களை நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன், ரொம்ப அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா, இருக்கிறதே ஒரு நாலஞ்சு இயக்குனர்கள் தான், அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒற்றுமை இருந்தால் தான் இந்த மாதிரியான பொது எதிரிகளை நம்ம திருப்பி அடிக்க முடியும், திருப்பி அவங்களுக்கு வந்து விமர்சனம் வைக்க முடியும், நம்மளுடைய கருத்தியலை வந்து பொதுமக்கள்கிட்ட மிக சரியாக நேர்த்தியாக தெளிவுபடுத்த முடியும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லாரும் நம்மளை மட்டுமே கொண்டாடணும்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறதுனால இந்த நாலஞ்சு பேருக்குள்ள ஒற்றுமை இல்லை. இதை நம்ம வந்து இவ்வளோ நாள் வெளியே சொல்லாமல் இருந்தோம், ஆனால் சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இந்த ஒற்றுமை நிகழ்ந்தால் மட்டும்தான் பொது எதிரிகளை நாம் சமாளிக்க முடியும். அவர்களை போன்று நம்மளாலையும் பதிலுக்கு படைப்புகளாக நம்ம பேச முடியும். பொது சபையில் நம்ம நம்ம கருத்து ரீதியாகவும் படைப்பாகவும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒற்றுமை ரொம்ப முக்கியம். அது எல்லாருக்கும் உணர உணர்றாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற உளவியல் சிக்கல் அவங்க அந்த ஐடியாலஜியில் இல்லை. எல்லாருமே நம்மளே கொண்டாடணும்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த தவறுனால தான் இந்த மாதிரியான பொது எதிரிகள்கிட்ட நம்ம மாட்டிட்டு சித்திரவதையை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக நான் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.